இந்த வீடியோவை நீ ஆக்சிடென்டா கூட கிளிக் பண்ணிருந்தாலும் ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். இத கடைசி வர பார்க்காம க்ளோஸ் பண்ணினா இன்னைக்கு நீ மிஸ் பண்ண போறது உன் வாழ்க்கையில நடக்கிற உண்மை.
நீ கவனிச்சிருக்கியா? ராத்திரி படுத்தா தூக்கம் வராது. மொபைல் எடுத்தா மனசு இன்னும் கனக்கும். யார்கிட்ட பேசினாலும் என்னோட நிலை யாருக்கும் புரியலன்னு தோணும். இதெல்லாம் தனித்தனி பிரச்சனை இல்ல, இதெல்லாம் ஒரே காரணத்தால தான்.
நீ சிரிச்சுக்கிட்டே இருப்ப, ஆனா உள்ளுக்குள்ள என்ன வாழ்க்கை இது, எப்போ சரியாகும்னு உன் மனசே உன்னை கேள்வி கேக்கும். நீ தோல்வி இல்ல, நீ சோம்பேறியும் இல்ல, நீ சோர்ந்திருக்க, அதுதான் உண்மை.
ஒரு கேள்வி, நீ உன் வாழ்க்கைய கஷ்டப்படுத்துறது உலகமா அல்ல உன் மனசா?
ஒரு நாள் ஒரு மனிதன் புத்தரிடம் வந்தான். அவன் கண்ணுல கோபமும் சோர்வும் அழுகையும் இருந்தது. அவ சொன்னா, நான் நல்லவனாத்தான் வாழறேன், ஆனா எனக்கே ஏன் இவ்ளோ கஷ்டம்? புத்தர் பதில் சொல்லல. அவன ஒரு பாத்திரம் தண்ணீரோட கூட்டிட்டு போனார். அந்த பாத்திரத்துல கல்லு போட்டார். தண்ணீர் வெளியே சிதறிச்சு. புத்தர் கேட்டார், கல்லு தவறா? அவன் சொன்னா, இல்ல. பாத்திரம் தவறா? இல்ல. புத்தர் சிரிச்சு சொன்னார்,
பிரச்சனை கல்லில்ல, அத தாங்க முடியாத பாத்திரம். அப்புறம் புத்தர் சொன்ன வார்த்தை தான் இன்னைக்கும் உலகத்துக்கு தேவை. உன் மனசு வலிமையா இருந்தா வாழ்க்கை உன்ன உடைக்க முடியாது. நம்ம வலி வாழ்க்கையால வரல, நம்ம எதிர்பார்ப்பால தான்.
நீ நினைக்கிறது எல்லாம் சீக்கிரம் சரியாகணும், எல்லாரும் புரிஞ்சிக்கணும், நான் நல்லவனா இருந்தா வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். இங்க தான் ட்ராப். உலகம் நியாயத்தால இயங்கல, உன் மன வலிமையால தான் இயங்குது.
இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நினைச்சுக்கோ. நான் உடைந்தவன் இல்லை, நான் உருவாகிக்கிட்டு இருக்கேன். மெதுவா அமைதியா உன்னை நீ புரிஞ்சிக்க ஆரம்பிச்சா உலகம் உன்னை காயப்படுத்த முடியாது. ஏன்னா புத்தர் சொன்னார், உன் மனமே உன் வாழ்க்கையின் கதவு.
இந்த வீடியோ உன் மனசுக்குள்ள சின்ன அமைதியாவது கொடுத்திருந்தா இத ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணு. ஏன்னா அமைதிக்காக போராடுற ஒரு மனசு கூட இந்த உலகத்துல தனியா இருக்கக்கூடாது.